Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்பவும் டேஸ்டியான KathirikaiVaruval தான். எப்படி செய்யலாம்னு சொல்லி தர போகிறேன். இந்த KathirikaiVaruval ரொம்பவும் சிம்பிளாகவும் இருக்கும், அதே சமயத்தில் டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டேஸ்டியான KathirikaiVaruval எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KathirikaiVaruval பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. எந்த மாதிரி வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு காயை நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சமைக்கும்போது நீங்கள் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் காய் கருக்காமல் இருக்கும். அடுத்து பேன் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் நீல வாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி வெறுமிளகாய் தூள், இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயும் போட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வறுவலுக்கு அதிகமான மசாலா தேவைப்படாது. வெறும் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா சுருள சுருள வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்ற வேண்டாம். தண்ணியே ஊற்றாமல் இந்த காய் வந்து ஒரு தடவை வறுவல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சிம்பிளாக ரசம் சாதம் அல்லது தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். ஏன்னா ட்ராவலிங் பண்ணும்போது நல்ல ஒரு லெமன் சாதம் செஞ்சுட்டு இந்த கத்திரிக்காய் வறுவல் செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த கத்திரிக்காய் வறுவல் நம்ம செஞ்சிடலாங்க. அவ்வளோதாங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் இடையில இடையில கிளறி கொடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், கொஞ்சமும் தண்ணியை ஊற்றாமல் சூப்பராக கத்திரிக்காய் வறுவல் ரெடி. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வறுவலே கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் அரை தக்காளி பழம் கூட போட்டுக்கலாங்க. அவ்வளோதான். சூப்பராக டேஸ்டியாக சிம்பிளாக கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். கத்திரிக்காவே வேணான்றவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.